எல்லாரும் ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கேன்.
ஆமா ஆமா, ரொம்ப ஆவலோட தான் காத்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் யாருக்கு என்ன பிரைஸ்ன்னு சொல்லி விடுங்க. இவளுக்கு மூஞ்சிலெல்லாம் கரிய பூச வேண்டியிருக்கு. ஏட்டி சும்மா இரு பாத்துக்கோ, கோவத்தை கலரிக்கிட்டு இருக்காத, தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். மிதிப்பீங்கம்மா மிதிப்பீங்க. எனக்கு இப்ப பிரைஸ் கிடைக்கும், அதுக்கப்புறம் பாருங்க உங்க மூஞ்சில கறி எப்படி பூசுதேன்னு. பிரைஸ் வாங்கினா வாங்கிட்டு போய்கிட்டே இரு, ரொம்ப ஓவரா பேசக்கூடாதுன்னு. உங்ககிட்டலாம் எனக்கு என்னம்மா பேச்சு, நான் தலைவர் அண்ணாச்சிட்ட பேசிக்கிட்டதே, நீங்கெல்லாம் கம்முன்னு கிடங்க. தலைவர் அண்ணாச்சி, என்ன மேடை மேல ஒரே பீரோவும் கட்டிலுமா கொண்டு வந்து போட்டிருக்கீரு? ஸ்கூட்டி வாஷிங் மிஷின்ல எங்க? எனக்கு அதானே வேணும்.
என்னம்மா சொல்லுத, ஸ்கூட்டி வாஷிங் மிஷினா?
ஆமா, கோல போட்டிக்கு ஒரு ஸ்கூட்டி வேணும், பிறகு பாட்டு போட்டிக்கு ஒரு வாஷிங் மிஷின் வேணும். கயிறு இழுக்கிற போட்டி எல்லாரும் சேர்ந்து ஜெயிச்சது, அதுக்கு நீங்க என்ன கொடுத்தாலும் சரி சந்தோஷமா வாங்கிக்கிடுதே.
ஏம்மா, நான் ஒன்றும் ஊர் காசை போட்டு உங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் வாங்கி தரலம்மா. என் சொந்த காசை போட்டு நான் ப்ரைஸ் வாங்கி கொடுக்கேன். என்னால் என்ன செய்ய முடியுமோ அதான் முடியுமா. உன் இஷ்டத்துக்கு ஸ்கூட்டிலாம் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுக்க முடியாதும்மா. வேலையை பாரு.
அதுவும் சரிதான், உங்க கை காசு போட்டு வாங்கி தாரீர்ல. சரி இருக்கட்டும், இதுல இருக்கிற எல்லா பொருளும் எனக்கு தேவையானதுதான், நான் வச்சுக்கிடுதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ யார் இந்த பொருளை பூரா இவளுக்கு தரப்போறேன்னு சொன்னா இவ எதுக்கு குதிச்சிட்டு கிடக்கா?
அவளுக்கு ஒரு வெஞ்சனை கிண்ணம் கூட கிடைக்க போறது கிடையாது. அவ என்னத்துக்கு இப்படி ஆடுதான்னு ஒண்ணும் புரிய மாட்டேக்கே.
சரிம்மா, எல்லா போட்டியிலையும் யார் யார் என்னென்ன ப்ரைஸ் வாங்கியிருக்கான்னு இப்போ அறிவிச்சிடலாமா?
சீக்கிரம் சொல்லுங்க அண்ணாச்சி, அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு தானே ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு நேரம் இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு, சட்டு புட்டுன்னு சொல்லி விடுவீங்களா? வீட்டில் 1008 சோழி கிடக்கு. நீங்க சொன்னீங்கன்னா நாங்க பிரைஸை வாங்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டே இருப்போம்ல. எவ்வளோ நேரம் ஆக்குது இரு, ஒரு பொறுமை வேண்டாமா?
சரி, இன்னைக்கு பரிசளிப்பு விழாக்கு வந்திருக்கிறது நம்ம ஊர் கமிஷனர் திரு குணசேகரன் அவர்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல கரகோஷத்தோட ஒரு வாழ்த்த சொல்லுங்க.
கமிஷனர் அண்ணாச்சி வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
ரொம்ப நன்றிம்மா.
ஏ கடவுளே, இவர் பிரைஸ் யாருக்குன்னு சொல்றதுக்கு முன்னால வீட்டுல சோத்துக்கு ஒலைய வச்சுட்டு வந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு வெந்திருக்குமே.
சரி, முதல்ல நடந்த கோல போட்டிக்கு வருவோமா?
இப்போ தான் அங்கேயே வரீரா? சரி வாங்க வாங்க.
கோல போட்டியில முதல்ல 3வது பிரைஸ் யாருக்குன்னு சொல்லுதம்மா, சரியா?
கண்டிப்பா எனக்கு மூணாவது பிரைஸ் எல்லாம் கிடையாதுப்பா, எனக்கு மொதல் பிரைஸ் தான். அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? நாங்க போட்ட கோலத்துக்கு தான் கண்டிப்பா மொதல் பிரைஸ் கிடைக்கும். உனக்கெல்லாம் கிடைக்காது டி குந்தாணி.
நாங்களும் கோலப்போட்டியில இருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்ரன் செல்லக்குட்டி, நீயும் கோலப்போட்டியில கோலம் போட்டல்ல? ஆமா ஆண்டி, மாடு கோலம் போட்டேன். பார்த்தேன் தங்கம், வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருந்தாங்கல்ல, பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு உன் மாடு கோலம். உன் மாடு தானே ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்துச்சு. ஆமா ஆமா, எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்போ அதுக்கு தானே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும். <laughs> என்ன ஆண்டி சிரிக்கீங்க? ஆமா தங்கம், உனக்கு தான் முதல் பிரைஸ் கிடைக்கும், நின்று வாங்கிட்டு போ. ஆ சரி ஆண்டி.
சரிம்மா, மூணாவது ப்ரைஸ் யாருக்குன்னா அவங்க வந்து கோலம் கொஞ்சம் சின்னதாக போட்டிருந்தாங்க, ஆனால் அழகாக நீட்டாக போட்டிருந்தாங்க. அவங்க யாருன்னா செல்வி. செல்விக்கு தான் கோல போட்டியில் மூணாவது பிரைஸு.
அட கடவுளே, எனக்கா மூணாவது பிரைஸ்? கேட்கவே சந்தோஷமா இருக்கே.
செல்வி மேடைக்கு வரவும்.
வாரேன் வாரேன், என்ன பிரைஸ் கொடுக்க போறாருன்னு தெரியலையே. இந்த வாரேன்.
செல்விக்கு என்ன பிரைஸுன்னா அந்த பின்னால ஒரு ஊஞ்சல் மாதிரி கூட மாதிரி கிடக்கல, அதுதான் அவளுக்கு பிரைஸு. அதோட மதிப்பு 8000 ரூபா. அதை தூக்கி கையில கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக அதை நான் சொல்லுதே, அவ போய் எடுத்துக்கிடுவா. சரியா? ஊஞ்சல் பரிசு.
ரொம்ப நன்றி தலைவர் அண்ணாச்சி. ஊஞ்சல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் எடுத்துக்கிடுவேன்.
பிறகு எல்லாரும் போன பிறகு எடுத்துக்கோங்கம்மா. இப்போ பிரைஸ் என்னதுன்னு மட்டும் சொல்லிடுதே, பிறகு ஆளாளுக்கு எடுத்துட்டு போங்க. இப்போ கையில தூக்கி கொடுக்க முடியாது பாத்தியா?
ஆ ஆட்டும் தலைவர் அண்ணாச்சி, நான் எடுத்துக்கிடுவேன். இந்த ஊஞ்சல் 8000 ரூபாயாக்கும். இது தெரிஞ்சா நான் முதலே வாங்கி போட்டிருப்பேனே. இந்த ஊஞ்சல் நல்லா அழகா இருக்கே. முத பிரைஸுக்கு இதை கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
சரிம்மா, அடுத்த ஆளு சொல்ல போறேன், நீ கீழே போய் நின்னுக்கோ.
ஆ சரிங்க தலைவரே, கீழே போய் நிக்க.
செல்வி வாழ்த்துக்கள்.
ஆ நன்றி ஒத்த ரோசா. வாழ்த்துக்கள் டி, நம்ம குரூப்புக்கு ஒரு பிரைஸ் கிடைச்சிட்டு வாழ்த்துக்கள். ஆ நன்றி லட்சுமி அக்கா.
இந்த மாதிரி ஒரு கூடை வேணும்னு ராமுட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவர் வாங்கியே தரல. பேசாம செல்வி அக்கா வீட்டில் போய் தினம் கூடையில் உட்காந்து ஊஞ்சல் ஆடிட வேண்டியதான்.
நீ போகும்போது என்னையும் கூப்பிடு டி, நானும் வாரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து ஆடுவோன்னு. எனக்கும் இந்த கூட ஊஞ்சல் ரொம்ப பிடிக்கும்.
இவளுகெல்லாம் சொல்றத பார்த்தா 2 நாள்ல பிச்சு தள்ளிடுவாளுக போலயே. எடுத்து ஒளிச்சு வைக்கணுமே, வீட்டுக்குள்ள கொண்டு ஒளிச்சு வச்சிட வேண்டியதான்.
சரிம்மா, அடுத்த பரிசு யாருக்குன்னு சொல்லுதே. அடுத்து ரெண்டாவது பிரைஸு. ரெண்டாவது பிரைஸ் என்னதுன்னு சொல்றதுக்கு முன்னால எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிடுதே. எல்லாரும் வாட்ஸ்அப்பு குரூப்ல கோலத்தெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல?
ஆமா, பார்க்காமையா? எல்லா குளத்தையும் எல்லாரும் பார்த்துட்டோம்ல.
ஆமா, எல்லா கோலத்தையும் பார்த்தேன். என் கோலம் தான் சூப்பரா இருந்துச்சு. மொத பிரைஸுக்கு ஏத்த கோலம் என் கோலம் தான். என்னைய மாதிரி எவளுமே அழகாவே கோலமே போடல. என் மாடு, என் பொங்க பானை, ஐயோ என்ன அழகா இருந்துச்சு. என் கண்ணையே பற்றும் போல இருக்கே.
ஏம்மா, நான் எதுக்கு கேட்கன்னா, நான் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்த பிறகு என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது, அதுக்கு தான் கேட்கேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, அதனால உங்களுக்கு நான் ப்ரைஸ் கொடுக்கும்போது எந்த கோபமும் வரக்கூடாது, சரியா?
இவளுக்கெல்லாம் பார்க்கத்தான் கொஞ்சம் கோவக்காரிக்க மாதிரி இருப்பாளுக. ஆனா எனக்கு பிரைஸ் கொடுக்கும்போது எவளும் கோவப்பட மாட்டாளுக. அவளுக்கு தான் கிடைக்கலல்ல, அப்புறம் எதுக்கு அவளுக்கு கோவப்படணும்? அமைதியா போயிருவாளுக. அந்த கதையை நான் பாத்துக்கிடுதேன். நீங்க எதுக்கு அதை பத்தி கவலைப்படுதீங்க? பிரைஸ் சொல்லுங்க சீக்கிரம். ஐயோ, இந்த ராதா தொல்லை தாங்க முடியலையே. முதல்ல இவளை தூக்கி வெளியே போடுங்கடி.
சரி, நான் ரெண்டாவது பிரைஸ் யாருக்குன்னு சொல்லுதே. நம்ம லட்சுமிக்கு தான் ரெண்டாவது பிரைஸு. அவ கோலம் ரொம்ப அழகா இருந்துச்சு. நடுவுல பொங்க பானை போட்டு சுத்தி பூ போட்டு நல்ல பெரிய கோலமா போட்டிருந்தா. ஒரு சக்கரை பொங்கல் பானை, ஒரு வெண்பொங்கல் பானை, நல்ல அழகா இருந்துச்சு கோலம். அவளுக்கு தான் ரெண்டாவது பிரைஸு. லட்சுமி, மேடைக்கு வாம்மா.
ஐ, எனக்கு ரெண்டாவது பிரைஸ். நான் பிரைஸ் கிடைக்கும்னு நினைக்கவே இல்லையே.
லட்சுமி அக்கா, வாழ்த்துக்கள்.
லட்சுமி அக்கா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்க்கா.
நன்றிடி, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. எனக்கா ரெண்டாவது பிரைஸ்?
வெக்கப்பட்டுக்கிட்டே நிக்காதட்டி, போய் வாங்கிட்டு வா போ.
ஆ சரி அத்தை பாட்டி, இந்த போறேன்.
லட்சுமிக்கு என்ன பிரைஸுன்னா 12,000 ரூபா மதிப்புள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதான் அவளுக்கு பரிசு. ட்ரெஸ்ஸிங் டேபிளை தூக்கி என்னால் கையில் கொடுக்க முடியாதுமா. அந்த பின்னால் கருப்பு கலரில் ஒன்று இருக்கு பார்த்தியா, அதான் உனக்குள்ள பரிசு. நீ போகும்போது எடுத்துட்டு போ, சரியா? நான் கீழே இறக்கி ஆளை வச்சு கொடுக்க சொல்லிடுதேன். நீங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ரொம்ப நன்றி அண்ணாச்சி. பிள்ளைகள் கேட்டுக்கிட்டே இருந்தாலுவே, ரூம் கட்டி கொடுத்துட்டீங்க, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி தாங்கம்மான்னு கேட்டாளுங்க. நல்லதா போச்சு, நீங்க கொடுத்ததை கொண்டு அவளுக்கிட்ட கொடுத்துருதேன். ரொம்ப நன்றி தலைவரே.
சரிம்மா, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் உனக்கு தான், சரியா? போயிட்டு வா.
நம்ம வீட்லயும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி போடணும். சரி, நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் மொத பரிசு கொடுக்க மாட்டேங்காரு, எல்லாம் ரெண்டாவது மூணாவதுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மொத பிரைஸுக்கு என்ன கொடுக்காருன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிரைஸ் கிடைச்சதுக்கு அதை விட ரொம்ப ரொம்ப நன்றி. கடவுளுக்கு நன்றி. காளியாத்தா மாரியாத்தா உங்களுக்கும் நன்றி. போதும், சீக்கிரம் கீழே இறங்கி வாங்க. அடுத்த ஆளு போய் மொத பரிசு வாங்க வேண்டாமா? நாங்க எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் வாங்கம்மா. இந்த வாரமுட்டி இரு, கொஞ்சம் பேசிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆமா, இவங்க பெரிய அரசியல் கட்சி தலைவர், மேடை கிடைச்ச பேசாம விட மாட்டாரு. இறங்கி வாங்கம்மா. நான் பேசுறது உனக்கு பொருட்களையாக்கும். சரி வாரேன்.
லட்சுக்குட்டி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி லிச்சக்கா. சீக்கிரம் மொத பரிசு யாருக்குன்னு சொல்லி விடுங்க தலைவரே, வாங்கிட்டு போகணும்ல.
மொத பரிசு யாருக்குன்னு சொல்லிடவா?
ஏ அப்பா, இதுக்கு 4 நட்சத்திரம் எல்லாம் பார்த்து ஐயரை கூட்டு வந்தா சொல்லுவீரு. சட்டு புட்டுன்னு சொல்லுங்களேன்.
உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வாட்ஸ்அப்பில் கோலத்தை பார்த்துருப்பீங்க. யாருக்கு மொத பரிசுன்னா நம்ம மாலாவுக்கு தான்.
என்னது, மாலாவுக்கு மொத பிரைஸா? எனக்கு தானே மொத பிரைஸ் கொடுக்கணும்.
என்னம்மா உளறிக்கிட்டு இருக்க?
நான் போட்ட கோலத்தை வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருந்தீங்கல்ல, எல்லாரும் பார்த்தாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க மாலாக்கு கொடுக்கீங்க? எனக்கு தானே கொடுத்துருக்கணும்.
ஏம்மா, நீ போட்டதுக்கு பேர் கோலமாம்மா? ஆ, பன்னிக்குட்டியை வரைஞ்சி வச்சிருந்தியே, அது நீ தானே?
பன்னிக்குட்டியா? எவ்வளவு அழகா மாடு வரைஞ்சு பொங்க பானை வரைஞ்சி பொங்கல்லாம் வடிகிற மாதிரி வரைஞ்சிருந்தேன். என் கோலத்தை பார்த்துட்டு பன்னிக்குட்டிங்கீரு.
ஏம்மா, காமெடி பண்ணாதம்மா. மாலா, நீ மேடைக்கு வரவும்.
நான் காமெடி பண்ணுதனா? வெளியே தானே வருவீரு, கல்லை கொண்டு மண்டையை உடைக்க. மொத பிரைஸ் எனக்கு தான் கொடுப்பீருன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன அவளுக்கு தூக்கி குடுக்கீரு.
ஏம்மா ஒரு மனசாட்சி வேண்டாமாம்மா? ஏம்மா இப்படி இருக்க நீ?
நல்ல ஆள் பார்த்து குடுக்கீருல, குடுங்க குடுங்க. இதெல்லாம் எங்க போய் முடியுதுன்னு நானும் பாக்கேன். தலைவர் அவ கிடக்கா, நீங்க அவ பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. மாலா நீ மேல போமா, பிரைஸ் வாங்கிட்டு வா. வாழ்த்துக்கள்.
மாலாக்கா, உங்களுக்கு தான் ப்ரைஸ் கிடைக்கும்னு எங்களுக்கு முதலே தெரியும். இருந்தாலும் நாங்கள் சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேனு தான் சொல்லவே இல்லை.
ஆமா மாலா தங்கம், உனக்கு தான் பிரைஸ் கிடைக்கும்னு எங்க எல்லாருக்கும் முதலே தெரியும்.
அப்ப நாங்க போட்ட கோலத்துக்கெல்லாம் மதிப்பே இல்லையா?
ஏம்மா உன் கோலத்தையும் நான் வாட்ஸ்அப்ல பார்த்தேம்மா.
பாத்தீங்கல்ல, அப்ப சப்போர்ட் அடிச்சு தலைவர்கிட்ட சொல்லுங்க, எனக்கு தான் மொத பரிசு கொடுக்கணும்னு சொல்லுங்க.
ஏம்மா என்ன நீயும் ராதா மாதிரி ஆரம்பிச்சிட்டே? சில்பா சும்மா கடை. மாலாக்கா கோலம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தல, அப்படியே அச்செடுத்த மாதிரி சூப்பரா இருந்துச்சு. அவங்களுக்கு முத பரிசு கொடுக்கறதா நியாயம்.
போங்கட்டி, நியாயம் அநியாயம்னு பேசிட்டு கிடக்கீங்க. நான் ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு கோலம் போட்டேன் தெரியுமா? எனக்கு ஒரு ஆறுதல் பிரைஸ் கூட கிடையாதா?
நீ ஒரு மணி நேரம் கோலம் போட்டமா, அவ ராத்திரி 2 மணில இருந்து 7 மணி வரைக்கும் கோலம் போட்டிருக்கா. அப்புறம் யாருக்கு பிரைஸ் கிடைக்கும்?
அப்படியா? 5 மணி நேரமா போட்டா?
பிறகு அவ போட்ட அளவு கோலத்தை நீ போட்டு பாரு பாப்போம்.
சரி, அப்ப நான் கண்டிப்பா பிரைஸ் அவளுக்கு தான் கிடைக்கணும்.
மாலாக்கா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாலை போட்டிருந்த கோலம் ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்படியே அச்சு எடுத்த மாதிரி இருந்தது. எப்பவும் அவ அப்படித்தான் போடுவா. ஆனா இந்த வருஷம் கோலத்துல கல் உப்பு வச்சு கோலம் போட்டிருந்தா. எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கேன். உப்பு வச்சு போடும்போது கையில சரட்டு சரட்டுன்னு குத்ததான் செய்யும். இருந்தாலும் பரவாயில்லன்னு அவ ஆசையா கோலம் போட்டிருக்கா. அவளுக்கு அந்த அளவுக்கு கோலம் போடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலதான் அவ்வளோ அழகா கோலம் போட்டிருந்தா. அந்த கோலத்தை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்காம போறதுக்கு யாருக்குமே மனசு வராது.
நானும் அந்த கோலத்தை பார்த்தேம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நன்றி கமிஷனர் அண்ணாச்சி.
சரி, இப்போ மாலாக்கு பரிசு என்னன்னு சொல்ல போறேன். அந்த பின்னால இருக்கிற மர பீரோ தான். 2 கதவு இருக்கும், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சேர்ந்து இருக்கும். அதோட மதிப்பு 20,000 ரூபா. அது மாலாக்கு பரிசு.
ஐ, எனக்கு பீரோவா பரிசு. நிறைய துணி வாங்கி போட்டுட்டேன், வைக்கிறதுக்கு இடம் இல்லாம கட்டப்பைக்குள்ள வச்சு கட்டில கடியில வச்சிருக்கேன். நல்லதா போச்சு, பீரோ கொடுத்துட்டீரு. தலைவரே நீங்க வாழ்க, உங்க குலம் வாழ்க, உங்க குடும்பம் வாழ்க. எனக்கு இந்த பீரோ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு எது தேவையோ அதை பார்த்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி தலைவர் அண்ணாச்சி.
சரிம்மா, பீரோவை எடுத்துட்டு போயிரு, என்ன அது உனக்கு தான்.
அப்படி போடு, எனக்கு பிடிச்ச சூப்பரான பீரோ.
கோல போட்டியில தான் விட்டுட்டேன், பாட்டு போட்டியில விட மாட்டேன். அதுல பிரைஸ் எப்படி தட்டி தூக்குதேன்னு பாரு. மாலா கீழே வந்து நில்லு, நான் அடுத்த பிரைஸ் வாங்கணும்.
கோல போட்டிக்கு அவ்வளோதான் ப்ரைஸா? வேற ஒன்றும் கிடையாதா?
என்னைய பேச விடுங்கம்மா, நான் பேசி முடிச்சிருந்தேன்.
ஆ சரி சரி, பேசுங்க.
கோல போட்டியில கோலம் எல்லாரும் நல்லா போட்டிருப்பீங்க. நம்மளுக்கு பிரைஸ் கொடுக்க கஷ்டமா இருக்கும்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமே கிடையாது. பார்த்த உடனே பிரைஸ் கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 2-3 கோலம் தான் நல்லாவே இருந்துச்சு.
இவர் ஏன் அடுத்த போட்டிக்கு போகாம இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காரு?
பொங்கலுக்கு கோலம் வரைய சொன்னா நல்ல அழகா ஒரு புள்ளி வச்ச கோலம், ஒரு பூ போட்ட கோலம்னு ஒரு கோலம் போட்டிருந்தா கூட பரவாயில்ல. பொங்க பானையும் மாடும் தான் வரையணும்னு அவசியம் இல்லை. இங்க எல்லாம் ஒரே மாட்டை வரைஞ்சு வரைஞ்சு போட்டுட்டீங்க. அதையாவது ஒழுங்கா வரைஞ்சிங்களா? ரொம்ப காமெடியா இருக்கு. இதெல்லாம் பார்த்தா எல்லாரும் சிரிக்காம என்ன செய்வாங்க? இதுக்கு நான் பிரைஸ் கொடுக்கலன்னு சண்டை வேற போடுதீங்க. நான் என்னம்மா செய்ய? அடுத்த வருஷமாவது ஒழுங்கா வரைங்க. இந்த வருஷம் கலந்துக்கிட்ட எல்லா பெண்களுக்கும் ஆறுதல் பரிசா ஆளுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் தாரேன். இங்க பின்னால இருக்கு, போகும்போது எடுத்துட்டு போங்க.
ஐ சூப்பர், எனக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் கண்டிப்பா தேவைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை தலைவர் கொடுத்துட்டாரு. ஹாட் பாக்ஸ் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஐ, நானும் அப்போ பிரைஸ் வாங்கியிருக்கேன், மம்மிட்ட சொல்லுவேன்.
தலைவர் அண்ணாச்சி, எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கலாமா?
ஆ கேளுமா லட்சுமி, என்ன சந்தேகம்?
அண்ணாச்சி, எல்லாருக்கும் ஹாட் பாக்ஸ் தாரேன்னு சொன்னீங்கல்ல, அது பிரைஸ் வாங்கின ஆட்களுக்கு உண்டா இல்ல பிரைஸ் வாங்காத ஆட்களுக்கு மட்டும்தானா? ஏய் அம்மா, இவளுக்கு எவ்வளவு பெரிய சந்தேகம், இப்பதான் வரணுமா?
ஏம்மா எல்லாருக்கும் உண்டுமா. கலந்துக்கிட்டவங்க பிரைஸ் வாங்கினவங்க எல்லாருக்கும் ஒரு ஹாட் பாக்ஸ் உண்டு, வாங்கிட்டு போங்க.
ஆ சரி தலைவரே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏ அப்பா, ஒரு பிரைஸ் வாங்கினது காணாதாக்கும்மா, ஹாட் பாக்ஸ் வேற வேணுமாக்கும்.
மருமோளே, நம்ம வீட்டுக்கு அப்போ ஒரு பீரோவும் ஒரு ஹாட் பாக்ஸும் வரப்போதோ? ஆமாத்தே.
சரி, அடுத்த போட்டிக்கு வருவோமா? கோல போட்டி முடிஞ்சிட்டு இனிமே அதை பத்தி பேசாதீங்க. அடுத்து பாட்டு போட்டி, சரியா? பாட்டு போட்டியில யார் யாருக்கு என்ன பிரைஸ்ன்னு சொல்லுதே.
கோல போட்டியில போன போதுன்னு விட்டு கொடுத்துட்டேன். பாட்டு போட்டியில அப்படி விட்டு கொடுக்க மாட்டேன். கண்டிப்பா பிரைஸை தட்டி தூக்கிட்டு போயிருவேன். நான் என்ன அழகா சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலேன்னு பாட்டு பாடுனேன். அந்த பாட்டை கேட்டவளுகெல்லாம் அசந்து போய் உட்கார்ந்துருந்தாளுக. ஒரே ஆட்டமா ஆடிட்டுல பாடுனேன், எவளுமே ஆடிக்கிட்டு பாடல, நான் மட்டும்தான் ஆடி பாடுனேன். அப்ப மொத பிரைஸ் எனக்கு தான்.
பாட்டு போட்டியில உண்மையை சொல்லணும்னா நம்ம ஊர் ஆட்கள்லாம் பெரிய பெரிய பாடகர்களா வர வேண்டியவங்கம்மா. எல்லாருமே சூப்பரா பாடுனீங்க. எனக்கு யாருக்கு பிரைஸ் கொடுக்கன்னு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. இருந்தாலும் கொடுக்கணும்ல, அதனால நான் கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவு பண்ணியிருக்கேன்.
எப்படி இருந்தாலும் சொல்லுங்க தலைவர் அண்ணாச்சி, நாங்க யாரும் கோவச்சுக்கிட மாட்டோம்.
உண்மையாவே ஜெயிச்சவங்கள தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. மூணாவது ப்ரைஸ் வந்து யாருக்கு கொடுக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து ரெண்டு பேரும் போட்டியில் இருந்தாங்க. அதனால இப்போ கடைசியில் ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். மூணாவது ப்ரைஸை ஜெயிச்சது ரெண்டு பேரு.
கண்டிப்பா நான் கிடையாதுப்பா, எனக்கு மொத பிரைஸ் தான். அதுல எனக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு.
நம்மளுக்கு ஒரு ஆறுதல் பிரைஸாவது கிடைச்சா நல்லா இருக்கும்.
சொல்லிரட்டா? மூணாவது ப்ரைஸ் யாருக்குன்னா ரெண்டு பேருக்கு. ஒன்று நம்ம லட்சுமி, இன்னொன்று நம்ம மாலா.
அப்படி போடு, என் மருமவ பாட்டு போட்டியில ஜெயிச்சிட்டாளா?
மாலாக்கா வாழ்த்துக்கள், ரெண்டாவது பிரைஸ் அடிச்சிட்டீங்க போல.
ஆமாடி, ரொம்ப நன்றி லட்சுமி அக்கா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ thanks அடி.
ரெண்டு பேரும் மேடைக்கு வாங்கம்மா.
ரெண்டு பேரும் ரொம்ப அழகா பாடுனீங்கம்மா. நீங்க சினிமால பாட முயற்சி பண்ணலாம்ல.
<laughs> போங்க தலைவரே, எனக்கு வெக்கமா இருக்கு.
நல்ல பாடுனம்மா லட்சுமி. மாலா, நீயும் அற்புதமா பாடுன.
நன்றி தலைவர் அண்ணாச்சி.
உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரைஸ்னா பிரஸ்டீஜ் கிளிப்பான் குக்கரு 5 லிட்டரு. ரெண்டு பேருக்கும் 5000 ரூபா மதிப்புள்ள குக்கரு, ஆளுக்கு ஒன்று பரிசு.
இந்த குக்கர் ரொம்ப அழகா இருக்கே, இது எப்படி பயன்படுத்தணும்னு தெரியலையே.
லட்சுமி அக்கா, நான் சொல்லித்தரேன், எனக்கு இதை பற்றி தெரியும்.
ஆ சரி டி, நாளைக்கு உங்க வீட்டில் வந்து கேட்கேன்.
பரிசு வாங்கின ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்மா.
நன்றி நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி. லட்சுக்குட்டி, பாட்டு போட்டியிலையும் பிரைஸ் வாங்கிட்டேன்.
எல்லாம் கடவுள் கருணை இழிச்சக்கா.
சரிம்மா, மூணாவது பிரைஸ் முடிஞ்சிட்டு அடுத்து ரெண்டாவது பிரைஸ் யாருக்குன்னு சொல்லிடுவோமா?
சொல்லுங்க சொல்லுங்க, கேட்கத்தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாவது பிரைஸுக்கும் மொதல் பிரைஸுக்கும் ரொம்ப போட்டி இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் மார்க் வித்தியாசத்துல தான் இவங்களுக்கு ரெண்டாவது பிரைஸ் கிடைச்சிருக்கு. அது யாருன்னா நம்ம ஊர் பனைமரம் நெடுவாளி அவர்கள்.
ஏய் ஜாலி ஜாலி, பாட்டு போட்டியில் எனக்கு ரெண்டாவது ப்ரைஸ் கிடச்சிட்டு.
நல்ல வேலை இவளுக்கு ரெண்டாவது பிரைஸ் கிடைச்சது. நான் கூட எனக்கு ரெண்டாவது பிரைஸ் கொடுத்துருவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். எனக்கெல்லாம் மொத பரிசு தான்ப்பா வேணும். நெட்டச்சி கலக்கிட்டியே.
நெட்டச்சி, நீ அன்னைக்கே சூப்பரா பாடுனே.
ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
அது ஏன் என்னைய பார்த்து சொல்லுதே? என்னைய பார்த்து என்ன குள்ள நரி மாதிரியா இருக்கு? உன் பிரைஸ் என்ன திருடிட்டா போறேன்.
ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
ரெண்டாவது பிரைஸ் தான் வாங்கியிருக்கேன். வாயை மூடிக்கிட்டு போய் பிரைஸை வாங்கிட்டு வா. மொத பிரைஸ் யாருக்குன்னு பாப்போம்.
எம்மா நேரம் ஆகுதுமா, ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு ஆடிட்டு கடை. இப்போ மேடைக்கு வா.
ஆ சரி தலைவர் அண்ணாச்சி, இந்த வாரேன்.
ரெண்டாவது பிரைஸ் என்னன்னா 10,000 ரூபா மதிப்புள்ள பிரீத்தி மிக்சி.
ஐ, இந்த மிக்சியை நான் டிவியில் பார்த்துருக்கேன். உள்ள எதை போட்டாலும் அப்படியே அடிச்சு தூக்கி வீசிருமே, அந்த மிக்சி தானே?
ஆமாம்மா, அதே தான். இதுதான் உனக்கு ரெண்டாவது பிரைஸு, வாங்கிக்கோ. நீ நல்ல பாட்டு பாடுனம்மா.
நன்றி தலைவர் அண்ணாச்சி.
வாழ்த்துக்கள். போம்மா, அடுத்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருக்குன்னு சொல்ல போறேன்.
ஆட்டோ ஆட்டோ, கீழே போய் நிற்க. மொத ப்ரைஸ் மட்டும் ராதாக்காக்குன்னு சொல்லி பாருங்க, வெளியே வர விட மாட்டேன். கல்லை கொண்டு மண்டையை உடச்சிருவேன்.
ஏம்மா, இப்படியெல்லாம் ஒரு ஊர் தலைவரை நீங்க மிரட்டக்கூடாதும்மா. நீங்க போங்க, யாருக்கு பிரைஸ் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். நெட்டாச்சின்னா ஒரு பயம் இருக்கணுமா வேண்டாமா? நான் போய் கீழே நிற்க.
அடுத்தது பாட்டு போட்டியில மொத பிரைஸ் யாருக்குன்னு சொல்ல போறேன்.
ஆ சொல்லுங்க தலைவர் என்னாச்சி. ஐயோ, இவ எதுக்கு மேல போய் நிக்கா?
என்னம்மா, எதுக்கு மேல வந்து நிக்க?
எப்படி எனக்கு தானே முத பரிசு சொல்ல போறீங்க? நான் மேல போய் ஏறி வரணும்ல, அதான் முதல்ல வந்துட்டேன். சீக்கிரம் பரிசு தாங்க, வாங்கிட்டு போறேன்.
ஏம்மா, நீ மெண்டலா இல்ல மெண்டல் மாதிரி நடிக்கியாம்மா? ஏம்மா இப்படி போட்டு என்னைய வானால வாங்குதே? போய் கீழே போய் நில்லுமா, நான் யாருக்கு பிரைஸ்ன்னு சொல்லுதே.
ஓ சரி சரி, அப்ப நீங்க சொன்ன பிறகு வரணுமா? சரி, நான் கீழே போய் நிக்க, கூப்பிடுங்க என்ன.
போம்மா, போய் கீழே போய் நில்லு.
என்ன ராதா, மொத பிரைஸ் வாங்கணும்னு ரொம்ப ஆவலோட இருக்க போல. ஆமா, என் தகுதிக்கு நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. ஜப்பான்ல இருக்க வேண்டியவ ஏதோ தப்பி தவறி இங்க இருக்கேன். <laughs> ஜப்பான்ல இருக்கிற மூஞ்சிய பாரு.
மொத பிரைஸை சொல்லுதேம்மா. இந்த பாட்டு போட்டியில ரொம்ப அழகா பாடி மொத பிரைஸை வாங்கினது யாருன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம பட்டம்மா பாட்டி.
பட்டு, நம்மளுக்கு தான் மொத பிரைஸு. நீ அடிச்சு தூக்கிட்ட. போ போ, போய் பிரைஸ் வாங்கிட்டு வா.
ஏங்க என்ன சொல்லுவீங்க? நம்மளுக்கா பிரைஸ்?
உனக்கு தான் டி, நீ தான் ஜெயிச்சிருக்க. மொத பிரைஸு. போ, போய் வாங்கிட்டு வா.
தலைவரே, நீங்க செய்யறது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. ஆள் பார்த்து ஆள் பார்த்து பிரைஸ் கொடுக்கீரு.
ஏம்மா, யாருக்கு பிரைஸ் கொடுக்கணும்னு எனக்கு தெரியுமா? எல்லாரும் பாடினதுக்கு மார்க் போட்டிருக்கேன். பட்டம்மா பாட்டிக்கு 10க்கு 9 மார்க் கிடைச்சிருக்கு.
9 மார்க்கா? அப்ப எனக்கு எத்தனை மார்க்கு? 10க்கு 10 தானே. அப்ப எனக்கு தானே முத பிரைஸ் கொடுத்துருக்கணும்.
உனக்கு 10க்கு 3 மார்க்குமா.
உங்களெல்லாம் ஊர் தலைவரா வச்சிருக்காரு. ஆள் பார்த்து ஆள் பார்த்து பிரைஸ் கொடுக்கீரு.
இந்த பரிசை முடிவு பண்ணது நான் கிடையாதும்மா, கமிஷனர் அண்ணாச்சி தான். அவர் தான் எல்லார் பாட்டையும் கேட்டாரு. கேட்டுட்டு அவர் தான் முடிவு பண்ணி சொன்னாரு.
இந்த கம்பளி பூச்சி மீசக்காரன் இந்த வேலையை பார்த்து விட்டானா?
பட்டம்மா பாட்டி, வாழ்த்துக்கள்.
நன்றி தம்பி.
பாட்டி, 15,000 மதிப்புள்ள இந்த கிரைண்டர் உங்களுக்கு பரிசு.
நன்றி தம்பி. கிரைண்டர் தான் வாங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்களே வாங்கி கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி.
இந்த அட்டைப்பெட்டி கீழே இருக்கு பாட்டி, அதுக்குள்ள வச்சுக்கோங்க.
ஆ சரி தம்பி, வச்சுக்கிடுதேன்.
நம்மளுக்கெல்லாம் அப்படியே அட்டைப்பெட்டியோட கொடுத்தாரு. பாட்டிக்கு மட்டும் என்ன அட்டையிலேருந்து கிரைண்டர் வெளியே எடுத்து கொடுக்காரு?
பாட்டிக்கு அதுல என்ன இருக்குன்னு அவ்வளவா தெரியாதுல்ல, அதனாலதான் எடுத்து கொடுக்காரு.
ஆ சரி சரி.
பட்டம்மா பாட்டி, பாட்டு போட்டியில நீங்க ஜெயிச்சதுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஆ நன்றி தங்கம். இப்ப மட்டும் இந்த கிழவிக்கு நல்லா காது கேட்கும். நம்ம ஏதாட்டும் சொன்னா மட்டும் காது கேட்காத மாதிரி நடிக்கும்.
பாட்டு போட்டியில் எல்லாருமே நல்லா தான் பாடுனீங்க. ஆம்பளைங்களும் நிறைய பேர் போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்கும் ஒரு பரிசு கொடுக்கணும்ல, அதனால கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் ஒரு அயன் பாக்ஸ் பரிசு.
அப்படி போடு. இன்னைக்கு பரிசுக்கு மேலே பரிசாக கிடச்சிக்கிட்டே இருக்கே நம்மளுக்கு.
ஆமாடி, முதல்ல ஒரு ஹாட் பாக்ஸ் கொடுத்தாங்க, அதோட ஒரு பிரைஸ். அதுக்கு பிறகு பாட்டு போட்டிக்கு ஒரு பிரைஸ், இப்போ ஒரு அயன் பாக்ஸ், 4 பிரைஸ் கிடைச்சிட்டு.
எனக்கு 3 தான் கிடச்சிருக்கு. நான் தான் கோலப்போட்டியில் ப்ரைஸே வாங்கலையே.
அடுத்த வருஷம் கிடைக்கும் டி, நல்ல கோலம் போட்டு போட்டு பழகு.
சரிக்கா, அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஒரு ப்ரைஸை தட்டி தூக்கிடுவேன். மொதல் ப்ரைஸ் எனக்கு தான்.
சரி, நம்ம அடுத்த போட்டிக்கு வருவோமா? அடுத்த போட்டி கயிறு இழுத்தல் போட்டி. அதுல ஜெயிச்சது யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமில்ல?
ஆமா, நாங்க தானே ஜெயிச்சோம். ஆமா, கயிறு இழுத்தல் போட்டியில நாங்க சிங்க பெண்கள் தான் ஜெயிச்சோம்.
ஆமா ஆமா, நம்ம ஊர் சிங்க பெண்கள் தான் ஜெயிச்சிங்க. போட்டியில கலந்துக்கிட்ட எல்லா பெண்களுக்கும் 5000 ரூபா மதிப்புள்ள பட்டு புடவை பரிசு. அந்த பரிசை நம்ம கமிஷனர் சார் வழங்குவாரு. ஒவ்வொரு பெண்களா வந்து வாங்கிக்கோங்க. இந்த அட்டைப்பட்டியெல்லாம் அங்கிட்டு தூக்கி வைங்கப்பா, வந்து பிரைஸ் வாங்குறதுக்கு வசதியா இருக்கட்டும். வாங்கம்மா, ஒவ்வொருத்தரா வந்து பிரைஸ் வாங்கிக்கோங்க.
இதுலயாவது நான் முதல்ல போறேன்.
போ, இப்ப யார் வேண்டான்னா.
இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க.
வேற கலர் இல்லையா?
இவன் கொடுக்கறத வாங்கிட்டு போம்மா.
போட்டோ பிடிங்க.
அதெல்லாம் அங்க வீடியோக்காரங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீ வாங்கிட்டு கிளம்பிக்கிட்டே இரு.
ஐ, அழகான பட்டு சேலை கிடைச்சிட்டு 5000 ரூபா சொன்னாரு தலைவர். கடையில போய் விசாரிச்சு பாத்திரணும் எவ்வளவு விலைன்னு.
அடுத்தது லட்சுமி, நீ வாம்மா.
இந்த வாரம் தலைவர் என்னாச்சி.
இந்தாம்மா உனக்கு பரிசு. பாட்டு போட்டியில நீ நல்லா பாடுனம்மா, கோலமும் நல்லா போட்டிருந்த. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணாச்சி, ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்தது சில்பா, நீ வாம்மா.
ஆ வாரேன் வாரேன்.
இந்தாம்மா வாங்கிக்கோ.
ஆ நன்றி கமிஷனர் சார்.
அடுத்து செல்வி, நீ வாம்மா.
அடுத்து நானா? இந்த வாரேன்.
இந்தாம்மா வாங்கிக்கோ.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆ இருக்கட்டும்மா, போயிட்டு வா.
அடுத்து நெட்டச்சி, நீ வாம்மா.
அத்தை பாட்டி, என் சேலை எப்படி இருக்கு?
நல்ல அழகு போல இருக்குடி. பொங்கலுக்கு பரிசா கிடைச்சிருக்கு, வச்சுக்கோ.
ஆ சரி அத்தை பாட்டி.
இந்தாம்மா உனக்கு பரிசு.
நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்து மாலா, நீதாம்மா, வா வந்து பிரைஸ் வாங்கிக்கோ.
ஆ இந்தா வாரே.
இந்தாம்மா உனக்கு பரிசு.
ஆ நன்றி அண்ணாச்சி.
இந்த தலைவர் சேலையில கூட ஓர வஞ்சனை பண்ணுதாரே. இந்த மாலாக்கு மட்டும் அழகான கலர்ல கொடுக்காரு, எனக்கு மட்டும் ஓஞ்சு போன பச்சை கலர்ல கொடுக்காரு.
ஏம்மா உனக்கு தாம்மா கடைசியா கொடுக்கலான்னு இருந்தேன், நீ தான் அவசரப்பட்டு முதலே ஓடி வந்த.
அதுவும் தப்பு என் மேலதானா? நீ எல்லாத்துலயும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் இப்படி இருக்க.
பரிசளிப்பு விழா நல்லபடியா முடிஞ்சிட்டு. பரிசு வாங்க வந்த எல்லா பெண்களுக்கும் வாழ்த்துக்கள், வாங்காதவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் எல்லாரும் வாங்குங்க. கமிஷனர் சார், உங்க நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னை கூப்பிட்டதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
எல்லாரும் மறக்காம உங்க பிரைஸுகளை வாங்கிட்டு போயிருங்கம்மா. அயன் பாக்ஸ் இருக்கு, ஹாட் பாக்ஸ் இருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு போயிருங்க.
தலைவர் என்னாச்சி, கயிறு இழுத்தல் போட்டியில ஆண்களுக்கு பிரைஸ் கிடையாதா? நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்கல்ல.
இருக்குமா, அவங்களுக்கு பிரைஸ் இல்லாமையா? அவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு சோப்பு டப்பா பிரைஸ் இருக்கு, மறக்காம வாங்கிட்டு போயிருங்க.